நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலனதே அறம். விளக்கம்: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
காரைக்கால் உணவகங்களில் உணவு பாதுகாப்பு துறையினர் அதிரடி சோதனை. கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் பறிமுதல். குடிநீர் பாதித்த பகுதிகளுக்கு கேன்களில் மினரல் வாட்டர் பொதுப்பணித்துறை சார்பில் வீடு வீடாக வழங்கப்பட்டது. ஏனாமில் நீர்த்தேக்க தொட்டியில் வைக்கப்பட்டிருந்த சிலிண்டரில் வாயு கசிவு. பதினைந்து பேர் மூச்சு திணறலால் மருத்துவமனையில் சிகிச்சை.
இனி விரிவான செய்திகள்.
காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு உணவகங்களில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. நாள் கணக்கில் குளிர்சாதன பெட்டியில் வைத்து பிரியாணி மசாலா மற்றும் உணவுப் பொருட்கள் சமைத்து வந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சார் காதுல விழுவுதா எப்ப செஞ்சது கேட்ட கேள்விக்கு பதில் சமைச்சது ஒரு வாரமா ஒரு மாசமா தூக்கி குப்பையில் போடு சரமாரி கேள்வி கேட்ட அதிகாரிகள். மாவட்டம் முழுவதும் பல்வேறு உணவகங்களில் ஆய்வில் நாள் கணக்கில் வைத்திருந்த கிலோ கணக்கில் உணவுப் பொருட்கள் பினாயில் ஊற்றி அழிப்பு.
ஐஸ்கிரீம்.
அது என்ன அன்னன்னைக்கு மசாலா வைக்கிறீங்க சார்?
அரைச்சி இப்போ வைப்பாங்க சார். அது எப்படி?
எப்போ வைக்கிறது? இல்லை, என்னைக்கு அரைச்சது? உ- உங்க வேலை செய்றவங்க என்னைக்கு அரைச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஒரு வாரமா ஒரு மாசமா?
இல்லை சார், ஒரு வாரம் கிடையாது சார். நேற்று அரைப்பாங்க.
இப்போ ஒரு மாசம்.
இல்லை சார், நேற்று சார், எஸ்டர்டே இப்போ.
தூக்கி போடு, தூக்கி போடு.
ரைட்டு, தனித்தனியாக தான் வைக்கணும் சார். என்ன சார் யூஸ் பண்றீங்க?
வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு
இல்லை சார், இது மாதிரி தான் சார். அது வந்து இப்போ போடுவாங்கல்ல சார் இப்போ.
வெஜ்ஜு தனியாக, எப்பயும் நான்வெஜ் தனியாக தான் வைக்கணும்.
ஆ, அதான் சார், இப்போ போடுவாங்கல்ல சார்.
ஆ சார், உங்களை நம்பி தான் சார் சாப்பிட வராங்க.
இல்லை சார், அதான் சொல்லிட்டு தான் சார்.
நீங்கள் குறை
பன்னீரா கண்டிப்பா வரும்.
அதனால இப்போ அது
வெஜ்ஜு சாப்பிடணும் வரவங்களுக்கு என்ன ஆகுது?
இன்னைக்கு தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன். அதையும் போட்டுக்கோங்க சார்.
ட்ரைனிங்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க கொஞ்சமாவது, அப்பதான் பிள்ளைங்க சாப்பிடும்.
சரி சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். சரி சார், ஓகே சார். நான் கொஞ்சம் கிளாஸ்.
Puducherry உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளில் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்ததால் மூன்று பேர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் உருளையன்பேட்டை தொகுதியில் பொதுப்பணித்துறை சார்பில் இருபது லிட்டர் இலவச குடிநீர் வழங்கப்பட்டது. Puducherry நெல்லித்தோப்பு மற்றும் உருளையன்பேட்டை தொகுதிகளில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். மேலும் மாசு கலந்த குடிநீரை குடித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சென்றனர். இதில் கோவிந்தசாலை பகுதியைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உடற்கூராய்வு நடந்து வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினரும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்டோர் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு இருபது லிட்டர் இலவச குடிநீர் வழங்கப்படும் என பொதுப்பணித்துறை தெரிவித்திருந்தது. இதற்கிடையே உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி, புதுத்தெரு, ஒத்தவாடை வீதி, நேரு நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் Puducherry அரசு மூலம் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள வீடுகளுக்கு இருபது லிட்டர் விலையில்லா குடிநீர் கேன்கள் வழங்கப்பட்டது. குடிநீர் கேன்கள் வழங்கும் பொழுது பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு செயற் பொறியாளர் வாசு மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். Puducherry ஏனாம் பிராந்தியத்தில் நீர்த்தேக்க தொட்டி மையத்தில் வைக்கப்பட்டிருந்த குளோரின் சிலிண்டரில் வாயு கசிவு ஏற்பட்டதில் மூன்று அதிகாரிகள் உட்பட பதினைந்து பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே Puducherry மாநிலம் ஏனாம் பிராந்தியம் அமைந்துள்ளது. இங்கு கனகலா பேட்டா பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறை நீர்த்தேக்க தொட்டி மையத்தில் வைக்கப்பட்டிருந்த குளோரின் சிலிண்டரில் இருந்து வாயு கசிவு ஏற்பட்டதால் அங்கு பணியிலிருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நாகராஜ், பொட்டு பிரசாத், சந்தோஷ் ஆகியோருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. தொடர்ந்து வாயு காற்றில் பரவ அருகில் இருந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட்டனர். இதனால் மூன்று அதிகாரிகள் உட்பட பதினைந்து பேருக்கு வாந்தி மயக்கத்தினால் ஏனாம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வாயு கசிவு தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஏனாம் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் வீராம்பட்டினம் பகுதியில் ரூபாய் ஒரு கோடி எண்பது லட்சம் செலவில் புதிய பெட்ரோல் பங்க் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பெட்ரோல் பங்கை திறந்து வைத்து மீனவர்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை மீன்வளத்துறை இயக்குனர், துணை இயக்குனர் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள், வீராம்பட்டினம் மக்கள் குழு தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், செங்கழுநீர் அம்மன் ஆலய திருப்பணிக்குழு தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சஞ்சார பறவைகள் படத்தின் படப்பிடிப்பை Puducherry முதல்வர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். சூப்பர் பாபு இயக்கத்தில் கே கே புரொடக்ஷன் தயாரிப்பாளர் சங்கர் மற்றும் இணை தயாரிப்பாளர் சேகர் சம்பத் தயாரிப்பில் சஞ்சார பறவைகள் என்ற புதிய படத்தின் படப்பிடிப்பு தொடக்க விழா Puducherry கோரிமேடு பகுதியிலுள்ள அப்பா வைத்திய சுவாமி கோவிலில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பூஜை செய்து படப்பிடிப்பை தொடங்கி வைத்தார். இத்திரைப்படத்தில் கே எஸ் சரவணன் வசனமும், ஒளிப்பதிவு ராஜா சிவசங்கரும், படத்தொகுப்பு தமிழ்ச்செல்வனும், ரத்தினவேல், இசை சாமேஸ்வன் இசை சாமேஷன் குகேஷ், சண்டை பயிற்சி சூப்பர் சுப்பராயன், நிழற்படம் வே காந்தி, மக்கள் தொடர்பு காணாம் ராஜா மற்றும் லொள்ளு சபா மாறன், லொள்ளு சபா ஜீவா, விஜய் டிவி தங்கதுரை வெங்கட் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
Puducherry யில் கண்தானம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தேசிய கண்தான விழாவாகவும் செப்டம்பர் எட்டு அன்று கண்தான நாளாக இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் Puducherry ஜிப்மர் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி, ஜோதி கண் வங்கி ஆகியவை இணைந்து கண்தானம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடத்தியது. Puducherry காமராஜர் சிலை அருகிலிருந்து புறப்பட்ட கண்தான விழிப்புணர்வு பேரணியை Puducherry மாநில டிஏஜி சத்யசுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு கண்தானத்தின் அவசியத்தை உணர்த்தும் விழிப்புணர்வு வாசகங்களுடன் நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்று கடற்கரை காந்தி சிலை நிறைவடைந்தது. கடற்கரை காந்தி திடலில் பேரணியை வரவேற்ற டாக்டர் வனஜா வைத்தியநாதன் மாணவ மாணவிகள் மற்றும் பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். நாட்டின் புதிய துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதை Puducherry பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். நாட்டின் புதிய துணை ஜனாதிபதியாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் Puducherry பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. Puducherry இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் பிஜேபி தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் தமிழ்மாறன், Puducherry மாநில பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயந்தி மற்றும் இளைஞரணி தலைவர் வருண், பொதுச் செயலாளர்கள் ஆடலரசன், விக்ரமாதித்தன், இளைஞரணி துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழ் உள்ளிட்ட இளைஞரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து பிரிவு நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். Puducherry ஏனாம் பிராந்தியத்தில் மதுபோதையில் இருந்த நபர் தனது வீட்டருகே வந்த நல்ல பாம்பை பிடிக்க முயன்றபோது அது கையில் கடித்தது. இதனால் ஆத்திரமடைந்தவர் பாம்பை தோளில் போட்டுக்கொண்டு அப்பகுதி மக்களை அச்சுறுத்தும் வீடியோ வெளியாகியுள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது Puducherry மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்கு உள்ள பொட்டிட்டிப்பா கிராமத்தை சேர்ந்தவர் கொல்லப்பள்ளி கொண்டா, வயது ஐம்பது. இவர் மதுபோதையில் அவரது வீட்டருகே இருந்தபோது அங்கு வாழ்ந்த நல்ல பாம்பை பிடிக்க முயன்றுள்ளார். அப்பொழுது அந்த பாம்பு அவரை கையில் கடித்துள்ளது. இதில் ஆத்திரமடைந்த கொண்டா அவரை கடித்த பாம்பை எடுத்து கழுத்தில் சுற்றி கொண்டு அப்பகுதி மக்களை அச்சுறுத்தும் வகையில் அங்கும் இங்கும் நடனமாடினார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் கூச்சலிட்டு அங்குமிங்கும் ஓடினர். தொடர்ந்து அந்த பாம்பை கீழே விட்ட கொண்டா மயங்கி விழுந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அவரை மீட்டு காக்கிநாடா அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். இந்த வீடியோவானது தற்பொழுது வெளியாகி உள்ளது.
கடை அங்கே வீடு ஒன்று, ரெண்டு வீடு, மூணு வீடா? ம் ஆ ஆ ஆ தெரியுது தெரியுது. ம். அண்ணா இங்கே பாருங்க. என்னால் முடிஞ்ச சிறு உதவி. காலையில் அங்கே திருஞான சம்பந்தர் கிட்ட காப்பி போடுவார். சரிம்மா, என்னால் முடிஞ்ச சிறு உதவிமா வச்சுக்கங்கம்மா. ரைட்மா, ரைட்மா, ரைட்மா. உட்காருங்க, உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க. ரைட் ரைட், உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அதான் அதான் சொன்னாங்க, ஃபோன் அடிச்சாங்க. ஆமாம் ஆமாம், ஃபோன் பண்ணாங்க. நான் நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்களாம்மா? அதான் சொன்னாங்க. ஆ
ஊர் ஜனங்கள்லாம் ஒத்த
ஆ ஆ சரி சரி சரிம்மா.
ஒத்தாரு ஏதோ சும்மா குண்டு குழியை போட்டுக்கிட்டு படுக்கிறதுக்கு இடம் வேணும்.
சரி சரி
எனக்கு படுக்க முடியல, எழுந்திரிக்க முடியல, கட்டில் எரிஞ்சு போச்சு, படுக்க இல்லாத உட்கார முடியல, எழுந்திரிக்க முடியல.
சரி சரிம்மா, சரிம்மா. ஆ பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க. இன்னைக்கு ஃபோன் பண்ணாங்க அவங்க. ஆமாம் சொன்னாங்க. அது கொஞ்சம் ஏதாச்சும்.
கல்யாணம் ஆனாங்க.
ஆமாம்
எங்கள் ஊருக்குள்ளே ஒருத்தங்க நிற்கிறானே எங்கள் கூட அந்த இந்த இந்த என் பேரன் தான்.
ஆ பாருங்க, நீங்கள் நான் வரேன், அதுக்கப்புறமா என்னன்னு செய்யலான்னு பார்ப்போம்.
பார்த்துங்க, நான் வந்து ஆளுக்கு கொஞ்சம் போட்டு ஓட்டுக்கு துணியிலே தெரிஞ்சு போட்டுது.
சொன்னாங்க, அவங்க ஃபோன் அடிச்சாங்க, நீங்கள் இது இப்போ தான் வாங்கி வச்ச பொருள் வரைக்கும் எரிஞ்சு போயிட்டுங்க அப்படின்னு.
எரிஞ்சு போ முத நாள் தள்ளுபடி லேடிஸு தான்.
நாங்கள் லேடிஸ் தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க, இருக்காங்க. நீங்கள் பார்த்து உடம்பு பார்த்துங்க, நான் வரேன். உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க. ம் நான் வரேன். அப்புறம் வந்து உங்கள் வீடு பக்கத்துல சரி சரி,
நான்
பார்த்துங்க. நான் என்னால் முடிஞ்சது செய்கிறேன். நான் அப்புறமா என்ன செய்யலாம்னு பார்க்குறேன். ரைட், சரி சரி, விசாரிக்கிறேன், நான் பார்த்து சொல்கிறேன். ரைட் ரைட். வேறப்பா, வேற எங்கே போகிறோம்? பத்திரிகை.
அரியாங்குப்பம் கொம்புயூன் தவளக்குப்பம் அடுத்த தானம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. பள்ளியின் துணை முதல்வர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் நூர் முகமது அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏமலம் செல்வம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிறைவாக விரிவுரையாளர் ஆருத்ரா சங்கநிதி நன்றி உரை ஆற்றினார். இதற்கான ஏற்பாடுகளை இருபால் ஆசிரியர்கள் சுகுமார், மணி, கிரிஜா, கௌரி, சித்ரா, Namassivayam, பத்மாவதி, முத்து கருப்பன் மற்றும் பள்ளியின் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
என்னண்ணா வயசான பேசினால ரம்மி டீச்சர்.
ஏய், உனக்கு தொழில்
இதோ வராங்க பாரு, கண்ணாடி போட்டு எட்டாவது வரைக்கும்.
சரி, போதும்.
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக முதலாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. Puducherry முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நிறைவடைந்து முதலாம் ஆண்டு முன்னிட்டு நூற்றி எட்டு கலசாபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாரதனையும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் தேவகி எக்ஸ்போர்ட் லிமிடெடின் உரிமையாளர் ரவிச்சந்திரன் குடும்பத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் அறங்காவலர் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
காரைக்கால் உணவகங்களில் உணவு பாதுகாப்பு துறையினர் அதிரடி சோதனை. கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் பறிமுதல். குடிநீர் பாதித்த பகுதிகளுக்கு கேன்களில் மினரல் வாட்டர் பொதுப்பணித்துறை சார்பில் வீடு வீடாக வழங்கப்பட்டது. ஏனாமில் நீர்த்தேக்க தொட்டியில் வைக்கப்பட்டிருந்த சிலிண்டரில் வாயு கசிவு. பதினைந்து பேர் மூச்சு திணறலால் மருத்துவமனையில் சிகிச்சை.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.